வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு செழிப்பான இடம், 30 ஏக்கரில் செழிப்பான வயல் தோப்புகள் அடங்கிய 30 ஏக்கர் அருமையான இடம். வீடுகளுக்கு பக்கத்தில் வீடை ஒட்டியே இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்துக்கிட்டாலும் சரி, விவசாயத்துக்கு அருமையான இடம், நல்ல தண்ணி செழிப்பான இடம். இதில் கிணறு மட்டும் பார்த்திங்கன்னா 5 கிணறு 5 ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. 5 கிணறு 5 ஃப்ரீ சர்வீஸு, தண்ணி வற்றாத கிணறுகள் எல்லாமே ஊரை ஒட்டி வீடுகளுக்கு பக்கத்தில் இருக்குது. நம்ம இடத்து வரைக்கும் தார் ரோடு, இடத்தோட தார் ரோடு முடியுது. இடத்து வரைக்குமே வீடு இருக்குது. வீடுக்கு அடுத்த இடம் தான் நம்ம இடம். இதில் பார்த்திங்கன்னா தனி குளமே இருக்குது இந்த இடத்துக்கு. நல்ல செழிப்பான இடம். நம்ம தென்காசி மாவட்டத்தில் சிவகிரி டு வாசுதேவநல்லூர் NHலேருந்து 5 கிலோமீட்டர் வந்தால் போதும் இந்த இடத்துக்கு வந்துடலாம். ஊர் பக்கத்துலேயே இருக்குது. நம்ம ஃபுல் வீடியோ நம்ம யூடியூப்பில் போட்டிருக்கோம். ஃபுல் வீடியோ அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். ஃபுல் வீடியோ பாருங்கள். இடம் சூப்பர் இடம், நல்ல செழிப்பான இடம், வீடுகளுக்கு பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் ஃப்யூச்சரில் ஒரு லேஅவுட்டு கூட போட்டுக்கலாம். அந்தமாரி அருமையான இடம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கால் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர் தான், டேரெக்ட் ஓனர் தான். நேரில் வாங்க, ரேட்டு எவ்வளோ முடியுமோ கம்மி பண்ணி பேசி முடிச்சு தரேன். இந்த வீடு பக்கத்தில் இருந்து நமக்கு இடம் இருக்குது. நேரில் வாங்க. நன்றி.